படம் வந்து சைரனுக்கும் சைரனுக்கும் சண்டைண்ணே. இதுதான் ஒன்லைன். நம்ம ஊரில் சைரன் போட்டிருக்கிறது ஒன்று மினிஸ்டருங்க, இல்லை போலீஸு, இல்லைன்னா ஆம்புலன்ஸ் டிரைவருங்க, இவங்கள தான் இருப்பாங்க. ஆனால் மினிஸ்டரு போலீஸு இவங்களை ஜாதி வெறியால் இந்த ஏரியாவில் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறது என் ஜாதிக்காரன், இங்கே எம்எல்ஏ எம்பியாக இருக்கிறது என் ஜாதிக்காரன், போலீஸ்காரங்க மாற்றிப்பாங்க, அவங்க இது பண்ணிக்கிறாங்க. இவங்களால நடக்கிற ஒரு கொலையில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் தான் சைரன் வச்ச டிரைவரு. தன்னோட பரோலில் வெளியே வந்து இவங்களெல்லாம் பழி வாங்கிட்டு உள்ளே போகிறது தான் ஒன்லைன் கதைண்ணே. நல்லா இருந்தது. பட் கீர்த்தி சுரேஷ் கிளாமர் இல்லாத குறைய தீர்த்துட்டாங்க. அதுதான் இந்த படத்தில் பார்க்க முடிஞ்சுது. ஒரு ஹீரோயின் பேசியே கொண்டாங்க, ஒரு ஹீரோயின் பேசாமல் கொள்கிறாங்க. ஏன்னா அனுப்பமான ஒரு ஹீரோயின், அவங்க டெஃப் அண்ட் டம்மு, ரொம்ப அழகாக இருந்தாங்க. இந்த ஹீரோயின் மிஸ்டர் நாயர் அத்திப்பட்டியில் இருக்க 14 அந்த காணாமல் போச்சுன்னு சொல்லுவாங்களா, நான் இவங்க நக்மா, அப்போ செத்து போன நக்மா மறுபடியும் உயிர் தெழுந்து இந்த கீர்த்தி சுரேஷ் உருவத்தில் வந்துட்டாங்களான்ட்டு இதில் உங்களுக்கு போலீஸ் கேரக்டர் தானே கொடுத்தாங்க. அப்புறம் மாமன்னன் படத்தில் பேண்ட்டும் ஷர்ட்டும் போட்டுன்னு வந்து அதே மாதிரி போட்டுன்னு இருந்தா நான் உங்களை போலீஸாக பார்க்குறதா இல்லை கிளாமர் லேடியாக பார்க்குறதா சொல்லுங்கள். படம் ஃபுல்லாக நாங்கள் அதுதான் பார்த்தோம், கிளாமர் லேடியாகவே தான் பார்த்தோம். அதில் வந்து நம்ம இவரு இருக்கிறார்ல, இவரு யாருன்னா நம்ம சமுத்திரக்கனி இருக்கார்ல, அவர் தான் பெரிய போலீஸ்காரு. அப்போ பெரிய போலீஸ்கார் வந்து தெரியாதா தனக்கு சாவடிக்கு வராங்கன்ட்டு இவங்க போயிட்டு சொல்லுவாங்க. ஒரு தெரியும் வடிவேல் சொல்கிற மாதிரி தெரியும் நீ மூடிட்டு இருன்னார்ல, அதே மாதிரி இவரு அப்படி சொல்ல கூட பரவாயில்ல, 3 தடவை நீ ஒன்றும் கிழித்தால மூடிட்டு இருன்னுவாரு. ஒரு ஹீரோயின் இவ்வளோ கேவலமாக கலாய்க்கலாமா அப்படின்ற மாதிரி. மற்றபடி படத்தில் பிடிச்சது பார்த்தீங்கன்னா சாம் சிஎஸோட மியூசிக்கு, பாபி யோகிபாபு தனியாக சிங்கிளாகவே காமெடியாக அழகாக ட்ராக் எடுத்துகிட்டு போயிருக்காரு. எல்லாமே நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. வாட்சபிளான படம் தானே.
ஜெயம்ரவி வந்து பெப்பர் சால்ட் கெட்டப்பு, யங் கெட்டப், ரெண்டு கெட்டப்ல நடிச்சிருக்காங்க. எது நல்லா இருக்கு?
ரெண்டுமே நல்லா இருந்தது. ஆனால் இந்த டேரக்டர் வந்து மெச்சூரிட்டி இல்லாத டேரக்டர்னு பார்க்குறேன். ஏன்னா இந்த ஜெயம்ரவி எல்லா ஜானர்லேயும் இறங்கி கலக்கக்கூடிய ஒரு நடிகர். நீங்கள் வந்து ஜெயில் கேரக்டர் ஒன்று கொடுக்குறீங்க, அந்த ஜெயிலில் ஒரு ஃபைட் சீன் வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். யங் கேரக்டர்னு ஒன்று கொடுக்குறீங்க, அதில் ஃப்ளாஷ்பேக்கில் அனுப்பமா சரியான ஹீரோயின் கேரளாவில் சின்ன பொண்ணு. ஸோ ஜெயம்ரவி நல்லாவே டான்ஸ் ஆடுவார். அங்கே ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்துருந்தா அந்த லாக்லாம் எங்களுக்கு மறைஞ்சு போயிருக்கோம். இது இன்னும் கொஞ்சம் சில இடத்துலலாம் டைலாக்லாம் அதிகப்படுத்திருக்கலாம், எமோஷ்னல் அதிகப்படுத்திருக்கலாம், காமெடி அதிகப்படுத்திருக்கலாம். அதெல்லாம் தோன்றப்போ இந்த டேரக்டர் இன்னும் வேலை வாங்க தெரியலையோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
விசுவாசம் படத்துல அப்பா மகள் சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆச்சு. அதே மாதிரி இந்த படத்துல
எவனா முதல் முதல்ல படம் பார்த்துட்டு வெளியே வந்து இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறான். எல்லாருமே நீங்கள் இதை புடிச்சுன்னு தொங்கி நிற்கிறீங்க. ஆனால் லாஸ்ட்டு ஒரு ஹம்மிங் சீன் தான் இது வருது. அதில் அந்த ஃபீல் லைட்டாக கொடுத்தது. ஆனால் அந்த ஃபீல் கொடுக்கல, அந்த ஹம்மிங்னால கண்ணில் கொஞ்சம் தண்ணி வந்துக்குது. அந்த முதல்ல சொல்லிட்டு போன அந்த நாயை தான் தேர்ந்து கிடக்குறேன் நான்.
ஜாதி பத்தி ஏதோ பேசிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், சைரன் வச்சவங்க பாதி பேர் இன்னைக்கு ஜாதியை தழுவில் தான் மினிஸ்டராக இருக்கிறாங்க. ஆனால் சைரனில் மக்களை காப்பாற்றுற ஆம்புலன்ஸ் ஓட்டுறவன் எவனோ ஜாதி மதம் பேதம் இல்லாமல் ஓட்டிட்டு இருக்கான் உசுரை காப்பாற்றணுன்ட்டு. அதுதான் இந்த படத்தோட ஒன்லைனாக இருக்கு.
சமுத்திரக்கனி என்ன
ஆமா, சமுத்திரக்கனி வந்து இவங்க இருக்காங்களா, கீர்த்தி சுரேஷ், அவங்க கிட்ட மட்டும் டெரரா இருக்காரு. எதனா பேசினா நீ மூடின்னு போய் எனக்கு தெரியும் அப்படின்றாரு. இல்ல, அவர் அப்படியே தான் சொல்றாரு. நான் சொன்னதோட வைலண்டாவே சொல்றாரு. போய் நீங்க சைலண்டா படம் பார்த்தா தெரியும். ஓகே ஜி, வேற.
அதாவது விஜய் வந்து அரசியல் சினிமா விட்டு விலக போறாப்புல.
ஆமாப்பா, ஒன்னு சொல்ல மறந்துட்டேன்.
விஜய் வந்து சினிமா விட்டு விலக போறாப்புல.
இந்த படத்துல அவங்க போலீஸா நடிக்க ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா அவங்களுக்குள்ள விஜய் சார் பேய் பூந்தா மாதிரி ஆக்ட் பண்ணிருக்காங்க. சில டைம்ல அப்படிலாம் பண்ணுவார் பாத்தீங்களா, அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. வேணாம்மா, நீ ஹீரோயினாவே நடி, கஷ்டமா இருக்குது எங்களால உன்னை போலீஸா பார்க்க முடியல, கிளாமரா தான் பார்க்க முடியுது. உங்களுக்கு ஒரு பாட்டு கொடுத்துருந்தா சந்தோஷமா இருந்திருக்கும்.
விஜய் சார் இந்த கேள்வி பதில் சொல்லுங்க பிரதர். விஜய் சாருக்கு பதிலா அதே ஆக்ஷனை வந்து நான் கையில எடுக்க போறேன்னு சொல்லி ஜெயம்ரவி வந்திருக்காப்புல. அது ஒர்க் அவுட் ஆகுமா?
இதே 7 வருஷத்துக்கு முன்னாடி தேட்டர்ல நான் மேலே ஏறிய ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ போகன்னு ஒரு படம். அப்போ ஜல்லிக்கட்டு பிரச்சனையில அவங்க எல்லாருமே உக்காந்துருக்காங்க, நடிகர் எல்லாருமே போராடிட்டு இருக்காங்க. எல்லா அப்போதான் அடிச்சு எல்லாரையும் திருத்திருந்து எல்லாமே இவர் இங்க வந்து ப்ரொமோஷன் பண்றாரு. அப்போ நான் ஒரு கேள்வி கேட்டேன், அங்க ஜல்லிக்கட்டுல எல்லாம் பிரச்சனையில இருக்காங்க, இங்க நீங்க உங்க ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ படத்துக்கு ப்ரொமோஷன் பண்றீங்களான்னு. ஒரு பிரச்சனைக்கு இறங்கி வராத ஜெயம்ரவி இவரு வந்து எப்படி விஜய் சாருக்கு ஈக்குவல் பண்ணுவாருன்றது தான் என்னோட இதுவே. விஜய் சார் வந்துட்டாரு, நான் வந்துட்டேன், எம்ஜிஆர் வந்துட்டாரு, புரட்சி கலைஞருக்கு விஜயகாந்த் வந்துட்டாருலாம் இல்லை. நடிப்பு வேற, வாழ்க்கை வேற. வாழணும், சினிமால மட்டும் நடிக்கணும். அதை புரிஞ்சுக்கினால எல்லாருமே எல்லாரும் மாதிரியும் வரலாம், ஒரு படி மேலேயும் வரலாம். ஜெயம்ரவி சினிமால மட்டும் நடிக்கிறாரு. ரியல் லைஃப்ல நல்லது பண்ணா கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கினா பசங்க படிப்பு அதெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தா விஜய் சார் மாதிரி ஒரு 1/4% வரலாம்.
இந்த ஆம்புலன்ஸ் டிரைவரோட வழியெல்லாம் சொல்லியிருக்காங்களா படத்துல?
ஆமாம், ஆம்புலன்ஸ் டிரைவரோட வழியும் சொல்றாங்க, அதுக்கு உள்ள குத்துயிரும் கொலையுரமா போறவங்க வழியும் சொல்லியிருக்கிறாங்க.
ரேட்டிங் கொடுத்தா எவ்வளவு கொடுப்பீங்க பிரதர்?
6 கொடுப்போம் பிரதர்.
10க்கு 6. Thank you.
ஆமாங்க பிரதர், நீ ஏன்னா காசு கொடுத்தா இன்னும் 2 சேர்த்து கொடுக்குறேன் பிரதர்.
நீங்க ப்ரொடியூசர் தான் கேட்கணும்.
Okay ji, right.